ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலை நம்ம தொடர்ந்து கேஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தரோம், டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தந்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சொல்லுனால அடுத்த சொல்ல நம்ம தொடர் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நல்ல ஒரு மெத்தட் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம தினமும் ஒரு வின்னிங், ஒரு நார்மலான ஒரு அமௌண்ட் எடுக்கிறதுக்கான வின்னிங்கான கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபுல் அண்ட் ஃபுல்லு watch பண்ணிக்கிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. ஓகே நண்பா, நம்ம 27/3/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அந்த கெஸ்ஸிங்கான ரிசல்ட்டை பாருங்கள், 5 6 6. நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பொழுதுமே பவரில் தான் போகும். நான் பவரில் எப்பொழுதும் கொடுப்பேன். நேற்று நான் பவரில் கொடுக்கல நண்பா. அதனால நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு ஒன்று கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், 6 5 வச்சுருக்கோம். அதாவது 5 6 வச்சிருந்தோம்னா டபுள் போர்டு இன்றைக்கி வின்னிங் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம எப்பொழுதும் இப்படி தான் கொடுக்குறோம். போர்டு மாறின ஒரு வெற்றி தான் நண்பா நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. பாக்ஸை பார்த்தீங்கன்னா 6 0 5 வச்சுருக்கேன் நண்பா. அதேமாதிரி 6 0 5 தான் வச்சுருக்கிறேன். இங்கே இருங்க, 0 6 5. நம்மளுக்கு ஏன்னா இது ரெண்டுமே டபுள்ஸு வரும்னு நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் நான் கொடுத்துருந்தேன் நண்பா. இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. மிஸ் ஆகிடுச்சு. நாளைக்கு ஒரு நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு கம்பல்சரியான ஒரு வெற்றி இருக்கு நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங்கை பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 2, ஆல் போர்டு 7 3 கொடுத்துருந்தேன். ஏ போர்டு 7 2 கொடுத்துருந்தேன் நண்பா. அதில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7 ஸ்ட்ராங்காக உட்காந்துருச்சு நண்பா. 7 9 7க்கு 7 ஏ போர்டுலேயும் ஆல் போர்டில் 7 உட்காந்துருக்கு நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டும் பாஸு, ஆல் போர்டு 2 போர்டு பாஸ் நண்பா. ஏ போர்டும் பாஸு, சி போர்டும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருந்துருக்கு. நேற்றையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நம்மளுக்கு நல்ல ஒரு எங்க ஏ போர்டு 0, ஆல் போர்டு 5. நேற்று நம்மளுக்கு அப்படி தான் நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு. அதுக்கு முந்தின நாள் ஒரு நாள் நம்ம போடல. அதுக்கு அப்பயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள் போர்டுமே அடிச்சிருந்துருக்கு. நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு ஏ போர்டு டபுள் போர்டு நம்மளுக்கு தொடர்ந்து அடிச்சுட்டு தான் நண்பா இருக்குது. கேரளா லாட்டரிக்கான இது பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி தான் மெத்தடு எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி தான் நம்ம எடுத்திருக்கேன். ஆனால் நம்ம வந்து பாருங்க டபுள்ஸ் வச்சுருக்கேன் நண்பா. 8 3 8 வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள் 777 கொடுத்துருந்தேன் நண்பா. நம்மளுக்கு 7 நடுவில் மட்டும் நம்ம 9 மட்டும் மாற்றிருந்தோம்னா இன்றைக்கி நல்லா ஒரு ஃபுல் பாக்ஸை வெற்றி எடுத்திருக்கோம் நண்பா. நம்ம டபுள்ஸ் இங்கேயும் கொடுத்துருப்போம் பாருங்க, 3 3 கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா 777 கொடுத்துருந்தேன் நண்பா. ஆனால் நம்மளுக்கு 77 தான் இறங்கியிருக்கு. 7 நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இல்லைன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு மாசு வெற்றி நம்ம கொடுத்துருந்துருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 6 மணி டியருக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மட்டும் பாஸ் நண்பா. 6 4. அப்புறம் ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சி போர்டும் பி போர்டும் நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு எல்லா சோலையும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. 8 மணிக்கு மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. அதே நாளைக்கு நல்ல ஒரு நம்மளுக்கு பாக்ஸில் ஒரு இதுதான். இதுலேயும் நம்மளுக்கு ஆல் போர்டு 3 சோளம் ஆல் போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. இது 8 மணிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 5-0 ஆல் போர்டில் கொடுத்துருந்தேன் நண்பா. ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 2-6-1 ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு இங்கே வச்சுருக்கிறோம், 1-6 வச்சுருக்கிறோம். நம்ம பாக்ஸில் நம்மளுக்கு ஒரு நம்பரும் மிஸ் நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தேன். 2-5-7 இது பார்த்திங்கன்னா காலைல ரிசல்ட்டுக்கா இல்லை நண்பா. 2-5-7 நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன் நண்பா. பார்க்கலாம் நண்பா. நாளைக்கான கெஸிங்க பாருங்கள். 28/3/2024க்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 28/3/2024க்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். 1-8 ஏபிஎஸ்சி பிசிக்கான கெஸிங் பாருங்கள். 1 8 6 0 8 6 3 6 1 0 1 5 5 9 0 4 8 2 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 5 3 3 5 நண்பா. அதேமாதிரி 9 5 4 5 நண்பா ஸ்ட்ராங்காக உள்ளது. பாக்ஸுக்கான கெஸிங்க பார்த்தீங்கன்னா 8 4 4 2 8 9 9 2 5 4 2 0 8 9 5 9 5 1. எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பாருங்கள். 5 1 8 5 1 3 8 5 2 0 3 0 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர் வெற்றிக்கான ஒரு வெற்றி இதில் இருக்கிற நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சோழனாலும் அடுத்த சோழ நம்ம தொடர் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்னு உங்களுக்கு தெரியும். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு இதில் மட்டும் நம்மளுக்கு ஒரு வெற்றி அடித்ததுன்னா நாளை நம்ம தொடர்ந்து அடுத்த நாள் சோழ வெற்றி எடுக்கலாம் நண்பா. 3 மணிக்கான கெஸிங் கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 3 8, ஆல் போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு 0 3 நண்பா. ஆல் போர்டுக்கான கெஸிங். அதேமாதிரி ஏபிஎஸ்சி பிசிக்கான கெஸிங் பாருங்கள். 8 4 3 0 3 5 3 5 அப்புறம் 0 7 7 5 2 0 8 0 1 0 8 1 8 6 6 8 6 0 0 6 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 0 3 1 8 6 0 1 0 5 8 2 1 7 5 1 8 1 4. எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3 7 4 6 7 0 7 3 5 1 4 9 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நம்மளுக்கு 1 மணி டியருக்கான 3 மணிக்கு கேஎலுக்கான கெஸ்ஸிங்கு நல்ல ஒரு மாசு வெற்றியாக தான் நம்ம எடுத்திருக்கோம். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. அதே 6 மணிக்கு கெஸ்ஸிங் என்ன பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 2 1 ABSC BC பாருங்கள். 1 7 1 2 6 7 6 2 1 5 1 0 4 6 7 0 2 8. எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்றது பார்த்தீங்கன்னா 1 8 8 1 6 4 4 6 நண்பா. நம்மளுக்கு பாக்ஸில் தோன்ற பார்த்தீங்கன்னா 2 8 7 2 8 1 2 3 9 1 7 6 1 5 7 7 0 4 4 0 3 4 1 7 6 2 9 9 4 3 3 9 7 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம கெஸ்ஸிங்கை எப்பொழுதும் கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். நம்ம வீடியோவெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. ஏன்னா நம்ம அவசரப்பட்டு ப்ளே பண்ணினதுக்கப்புறம் நம்மளுக்கு லாஸ் ஆகிடுச்சுன்னு நம்ம சொல்ல வேண்டாம் நண்பா. நம்ம தொடர்ந்து சேனலை முழுசாக பாருங்கள். நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. 8 மணிக்கான கெஸ்ஸிங்க பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 06 ABSC BC பாருங்கள். 1 0 6 0 1 4 1 9 2 1 7 1 5 1 1 7 6 2. எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்றது பாருங்கள் 4 0 0 4. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்க பார்த்தீங்கன்னா 0 5 3 6 3 1 3 6 4 8 1 4 4 2 1 6 2 3 1 7 0 1 2 0 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம வந்து தொடர் வெற்றி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. அது ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள். இதனால நம்மளுக்கு எந்த ஒரு யூஸும் இல்லை நண்பா. நம்ம கெஸ்ஸிங் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஃபாலோவர்ஸ் வந்தால் மட்டுமே நம்மளுக்கு வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் கொஞ்சம் எச்சாகும் நண்பா. ஓகே நண்பா, சேனலை தொடர்ந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வாட்ச் பண்ணுங்கள். நம்ம தொடர் வெற்றி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி நண்பா. ஓகே நண்பா, வாட்சிங் வீடியோ. Thank you நண்பா.